எஸ், வணக்கம். நான் உங்கள் கௌதம் குணா ஃப்ரம் ரைடர்ஸ் பின்னப்பட். நம்ம ஷோரூம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாசியில் குரும்பபாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா அவினாசியிலிருந்து சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டரில் நயாரா பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் சேவூருக்கு முன்னாடி நம்ம ஷோரூம் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம ஒரு 5 வருஷமாக, அதாவது 5 இயர்ஸாக யூஸ்ட் கார் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்பவே தெளிவான கார்கள் எடுத்து தெளிவான கண்டிஷனில் பக்காவாக நம்மளோட மெக்கானிக்கை வச்சு நம்மளோட செக் பண்ணி பக்காவாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, இங்கே ஒரு நல்ல வண்டி எடுக்கணும், யூஸ்டு கார் தெளிவான கண்டிஷனில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு தரமான வண்டி எடுக்கணும் அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம ஷோரூம் அவினாசி ரைடர்ஸ் கார்ஸ். நான் உங்கள் கௌதம் குணா. இன்னைக்கு வீடியோவில் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு ஃபோர்டு மஸ்டாங்கு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான வண்டிங்க. இந்த வண்டி நான் ஒரு 3 டேஸாக பர்சனலாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த வண்டி நான் கஸ்டமர்லேருந்து கேட்டு நம்ம இப்போ சேலுக்கு கொடுத்தாச்சு. ஒரு அருமையான வண்டி, தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியை பற்றி முழுசாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வண்டி எல்லாமே வரும். உண்மையிலே இன்றைக்கி இருக்கிற ஒரு ஜென்ரேஷனில் யூஸ்டு கார் இருக்குன்றது வந்து ரொம்பவே டிஃபிகல்ட்டாக இருக்குது. கனவுன்றதை தாண்டி ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. எந்த ஷோரூம் போனால் தெளிவான வண்டி கிடைக்கும், நல்லா வண்டி கொடுப்பாங்க. அதே மாதிரி பட்ஜெட் வைஸ்லையும் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி எல்லாமே ப்ராப்பராக செக் பண்ணியிருக்காங்களா, எடுத்தால் அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 2 இயர்ஸ்லேருந்து ஒரு 3 இயர்ஸ் அது வண்டி தெளிவாக ஓடுமா அப்படின்றது ரொம்ப சந்தேகமாக இருக்குது. அந்த சந்தேகத்துக்கெல்லாம் எதுவுமே இடமே கொடுக்காம நம்ம வந்து நம்மளோட மெக்கானிக்கை வச்சு பக்காவாக செக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வாரம் நம்மள்ட்ட வந்துருக்கிறது ஃபோர்டு ஐகான் TDCi diesel வண்டிங்க. ஒரு அருமையான வண்டி. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்ச வண்டி. தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் ஒரு சொல்கிறக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு கேட்டிங்களாக்கும், இந்த வண்டியில் கம்பெனி மேனுஃபேக்சரிங் பண்ணி ஒரு கம்பெனிலிருந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி காரு ஷோரூமுக்கு வருது அப்படின்னா கம்பெனிலேருந்து வரப்பயே பிடிஐ செக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பிடிஐ செக் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளாஸ்லாம் ஸ்டிக்கர் வந்துடும் உங்களுக்கு. இந்த ஸ்டிக்கர் வந்துடும். அதே மாதிரி இந்த ஸ்டிக்கரு, இந்த ஸ்டிக்கரு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கும் பிடிஐ செக் பண்ணி வர ஸ்டிக்கர் தான். அதே மாதிரி உள்ளே எல்லாமே டேஷ்போர்டு முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. அதேமாதிரி சன்சைடு பேப்பர் கூட உங்களுக்கு கிழிக்கவே இல்லை. இதில் வந்து உங்களுக்கு சர்வீஸ் ஹிஸ்ட்ரி எல்லாமே மென்ஷன் ஆயிருது. வெறும் 1,26,000 கிலோமீட்டர் தான் இப்போ வரைக்கும் வண்டி ஓடி இருக்குது. ப்ராப்பராக எல்லா சர்வீஸுமே ஷோரூமில் தான் பண்ணியிருக்காங்க. தாராளமாக நீங்கள் கூப்பிட்டு செக் பண்ணிக்கலாம். எல்லா கிளாஸுமே ஒரிஜினல் கிளாஸ் தான். எந்த கிளாஸ் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. வண்டியோட குவாலிட்டி பார்த்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பர்சனலாக நான் ஒரு இதில் ஒரு 300 கிலோமீட்டர்ஸ் ரன் பண்ணியிருக்கேன் இந்த வண்டியில். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த வண்டியோட மைலேஜை பற்றி சொல்லணும் அப்படின்னா டீசல் வண்டி பொதுவாகவே வந்து ரொம்ப நல்ல மைலேஜ் கொடுக்கும். அதுலேயும் ஃபோர்டில் ஒரு ஃபோர்டு மாதிரி ஒரு குவாலிட்டியான வண்டி எனக்கு தெரிஞ்சு நான் லைஃப்பில் இந்த அளவுக்கு ஒரு பாடி குவாலிட்டி ஃபோர்டு ஐகான் பழைய மாடல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர்டு ஐகான் ஃப்ளேயர் பெட்ரோல் வண்டி ஆகட்டும், இந்த டிடிசி ஆகட்டும், ஃபோர்டு ஃபியஸ்டாவாகட்டும், அதே மாதிரி ஃபோர்டு ஃபிகோ 2012 கீழே வந்த எல்லா வண்டியுமே வந்து வேற லெவல் பில் குவாலிட்டி.
அந்த மாதிரி இந்த வண்டி ரொம்ப நல்ல ஒரு பில்ட் குவாலிட்டி. வண்டியோட தோற்றத்தை பார்த்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடிபாடு, ரீப்ளேஸ்மெண்ட், ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி எதுவுமே கிடையாது. வண்டி வேற லெவலில் மெயின்டைன் பண்ணியிருக்கு. நான் அந்த வண்டியை பற்றி பில்டப்லாம் பண்ணலை. ஏன்னா இந்த வண்டி ஓட்டுறதுனால பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு, கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நல்ல ஒரு செடான் டைப்பில் ஸ்போர்ட்ஸ் ட்ராலி வண்டி மாதிரி நல்லா அழகாக இருக்குது. பின்னாடி உட்கார்றவங்களுக்கு ஃபுட் பேஸ்லாம் வந்து ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்காங்க. நீங்களே பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பின்னாடி உட்காரவங்களுக்கு மற்ற வண்டியெல்லாம் விட இந்த வண்டியில் வந்து நல்ல ஒரு உட்காரவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக பீஸ்ஃபுல்லாக உட்காந்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு அருமையாக கொடுத்துருக்காங்க ஃபுட் பேஸ் எல்லாமே. அதே மாதிரி ஃப்ரண்ட்லையுமே பாருங்கள், நல்ல ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்கும். நல்லா உட்காந்து நீட்டாக போகலாம். இப்போ ஏசிலாம் அவ்வளோ கூலிங்காக இருந்துச்சுங்க. ரொம்ப தெளிவான கண்டிஷனில் இருந்துச்சு. ஏசி பற்றி தெளிவாக கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். வண்டியில் எந்த இடத்துலையுமே டென்ட், ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லை. அதே மாதிரி இந்த வண்டியில் டிக்கி ஸ்பேஸுமே ரொம்ப பெரிய ஸ்பேஸ் தான். தாராளமாக நீங்கள் லக்கேஜ் வந்து ஒரு 400 லிட்டர்ஸ் கிட்ட தாராளமாக நீங்கள் கொண்டு போகலாம். நல்ல ஒரு டிக்கி ஸ்பேஸ் இருக்குது. எவ்வளோ லக்கேஜ் வேணால் தாராளமாக கொண்டு போய்க்கலாம். இந்த வண்டியில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே கேட்டிங்களாக்கும் இந்த வண்டியோட மைலேஜ் தான். நான் வந்து ஒரு 300 கிலோமீட்டர்ஸ் ஓட்டியிருக்கேன். எனக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக தான் வண்டி ஓட்டுவேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கும் 22 கிடச்சிச்சு. நான் அபோவ் 80லேருந்து 100 மெயின்டைன் பண்ணேன். 22 கிடச்சிச்சு எனக்கு. நல்ல அருமையான வண்டி. நீங்கள் இன்னும் வந்து எக்கனாமிக்கல் ஸ்பீடு நீங்கள் ஓட்டுறீங்க, ஒரு 60லேருந்து 80 பிலோ ஓட்டுறீங்க அப்படின்னா தாராளமாக 23 அபோவ் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு அருமையான வண்டி. 22 கிலோமீட்டர் மைலேஜ் டீசல் வண்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எப்பவும் போல தான் இந்த வண்டியை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ வாங்க, வண்டியை நான் எப்பயும் போல் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். அதே மாதிரி இன்ஜின் ரூமை வந்து நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இந்த இன்ஜின் ரூம் உங்களுக்கு சர்ப்ரைசிங்காக இருக்கும். காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்பயுமே டீசல் வண்டியை பொறுத்தளவில் ஹீட்ரு போட்டுட்டு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ வந்து இப்போ நான் ஹீட்ரு போட்டுட்டேன். ஜஸ்ட் ஒன் கிளிக் வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ரொம்பவும் கன்வீனியண்ட்டாக அழகாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டிக்கர் கூட பிரிக்கவே இல்லை இப்போ வரைக்கும். இந்த ஃபோர்வோட அந்த ஸ்டிக்கர் பிரிக்கல. சர்வீஸ் கரெக்டாக மெயின்டைன் ஆயிருக்கு. இதில் எல்லா சர்வீஸுமே வந்து ஷோரூமில் தான் பண்ணியிருக்காங்க. தாராளமாக நீங்கள் கொடுத்து செக் பண்ணிக்கலாம். ஸோ சன்சைட் பேப்பரோடு கிளிக்கவே இல்லை. கிலோமீட்டருமே ஒரிஜினல் கிலோமீட்டர் 1,25,068 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. ஸோ வண்டியில் எல்லா சென்சாரு எல்லாமே வந்து பக்கா ஒர்க் ஆகிட்டு இருக்குது. ரொம்ப ஜெனூனாக இருக்குது. ஒரு பெட்ரோல் வண்டி ஸ்டார்ட் பண்ணால் எந்த சவுண்ட் இருக்குமோ அந்த சவுண்டு தான் இருக்குது. டீசல் வண்டி மாதிரி சவுண்டே இல்லை. ரொம்ப ஸ்மூத்தாக கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ நான் ஏசி ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ கம்ப்ரஸர் ஆன் ஆயிடுச்சு. ஏசி கூலிங் ஃபோர்டை பொறுத்தளவில் கம்ப்ரஸர் ஆன் ஆகி ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் கூலிங் வரும். ஆனால் 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் கூலிங் வர ஆரம்பித்தா கூலிங் கண்ட்ரோலே பண்ண முடியாது. நீங்களே ஏசி ஆஃப் பண்ணிடுவீங்க. அந்தளவுக்கு கூலிங்காக இருக்கும். ஃபோர்டில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு அந்த வண்டியோடைய அந்த ஏசி கூலிங் தான். அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்களால் இந்த ஃப்ரண்ட்டில் உட்காந்து ஓட்டவே முடியாது, அந்தளவுக்கு கூலிங் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அந்த வண்டி இருந்துச்சு. நல்ல கூலிங் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக கூலிங் ஆயிருச்சு. ஸோ செட்டுமே பாருங்கள், MP3 player தான் போட்டிருக்காங்க.
அதுவும் ஒரிஜினல் பயோனியர் மியூசிக் சிஸ்டம் தான் போட்டிருக்காங்க. வண்டி தெளிவாக இருக்குது. எல்லா ஸ்பீக்கருமே வந்து பார்த்தீங்களாக்கும் ஒரிஜினல் ஸ்பீக்கர் தான். ஸோ நல்ல ஒரு மியூசிக் கேட்டுட்டு போகிறதுக்கு ஒரு அருமையான வண்டி. பின்னாடி டிக்கியிலிருந்து எல்லாமே வந்து A to Z compulsory work பண்ணியிருக்காங்க. செட் MP3 பிளேயருக்காக பயோனியர் சிஸ்டம் தான் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது.
மூச்சுக்கு தேனத்தந்தா என்ன?
சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க. ஸோ ஏசி கூலிங் நல்லா இருக்குது. இது நான் ஏன் இவ்வளோ ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய கஸ்டமர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் தெளிவாக என்னென்ன A to Z இருக்குது எல்லாமே எங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், நாங்கள் ரொம்ப லாங்லேருந்து வரோம் அப்படின்றாங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே A to Z வண்டியில் என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லைன்றதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ ஏசி கூலிங் பிரமாதமாக இருக்குது. இன்ஜின் பக்கா ரன் ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி MP3 player நல்லா இருக்குது. இப்போ நான் ஏசி ஆஃப் பண்ணிடுறேன். அதே மாதிரி உங்களுக்கு நான் இப்போ பேனட் ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு ஃபோர்டுக்கு பேனட் ஓப்பன் லிவர் இங்கே தான் இருக்கும். ஜஸ்ட் நான் ஓப்பன் பண்ணிட்டப்ப வண்டி இப்போ ரன்னிங்கில் தான் இருக்குது. எப்போவுமே நான் சொல்கிறது தான், ஒரு பெட்ரோல் வண்டியாகட்டும் டீசல் வண்டியாகட்டும், ஒரு யூஸ்டு காரில் நீங்கள் எந்த வண்டி நீங்கள் எங்கே போய் வாங்கினாலும் சரி, எப்போவுமே நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு வண்டியில் அந்த இன்ஜினில் இருக்கக்கூடிய பேனட் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு அந்த வண்டியோட குவாலிட்டி கம்பல்சரி தெரிஞ்சிடும். இன்ஜின் ரூமில் ரஸ்ட் இருக்கா, இன்ஜின் ரூமில் ரஸ்ட் இருக்கா, ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி இருக்கா, ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கா, ஸோ எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ வண்டி 100க்கு 100 100% குவாலிட்டியாக இருக்குது. எந்த ஸ்டிக்கருமே உங்களுக்கு இப்போ வரைக்கும் ரிமூவ் பண்ணவே இல்லை. எல்லா ஸ்டிக்கருமே ஒரிஜினல் ஸ்டிக்கர் தான், வண்டியோட தான். ஃப்ரண்ட் ரெண்டு ஆப்ராம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. சஸ்பென்ஷன் நல்லா இருக்குது. வண்டி பக்காவாக இருக்குது. ஸோ நம்ம மைக்கு ரொம்ப பக்கத்தில் கொண்டு வரேன் பாருங்கள். ஸோ இன்ஜின் தெளிவாக பிரமாதம் ஓடிட்டு இருக்கு. டீசல் வண்டியில் மெயினாக நீங்கள் கவனிக்க வேண்டியது ஆயில் கேஜ் ரிமூவ் பண்ணி பார்க்கணும். என்கிட்ட இல்லை, தமிழ்நாட்டில் எந்த ஷோரூம் போனாலும் டீசல் வண்டியில் நீங்கள் மெயினாக செக் பண்ண வேண்டியது ஆயில் கேஜ் ரிமூவ் பண்ணி பாருங்க. அதுலேருந்து ஆயில் வருதான்னு பார்க்கணும். மெயின் விஷயமே அதுதான். ரெண்டாவது விஷயம், நீங்கள் பின்னாடி பிளாக் ஸ்மோக்கோ இல்லை வந்து ஒயிட் ஸ்மோக்கோ வருதான்னு சைலன்சரில் செக் பண்ணிக்கிறணும். ஸோ இப்போ நான் அந்த ஆயில் கேஜ் ரிமூவ் பண்ணுறேன். ஸோ நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ஆயிலெலாம் வந்து புது ஆயில் தான் மாற்றிருக்காங்க. நல்லா பாருங்கள், நான் விரலில் ஃபுல்லாக வச்சிடுறேன். வண்டி இப்போ ரன்னிங்கில் தான் இருக்குது. நான் ஒரு 5 கிலோமீட்டர் ஓட்டி வந்து தான் வண்டி ரன் பண்ணியிருக்கேன். இப்பயுமே வண்டி ரன்னிங்கில் தான் இருக்குது. ஸோ எதுவுமே உங்களுக்கு ஆயில் தெரிக்கிறது செய்கிறது அந்த மாதிரி எதுவுமே வராது. வண்டி பர்ஃபெக்டாக கூலிங் செம்மையாக இருக்குது. வண்டி எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லைங்க. உங்களுக்கு 2009-10 வந்து ஃபோர்டு ஃபியஸ்டா வர்றதுக்கு முன்னாடி இந்த வண்டியில தான் இந்த இன்ஜினை வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. அதாவது ஐகான் டீசலில் இது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. நல்லா மைலேஜ் கொடுக்குது. எந்த விதமான ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லை. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப ஜெனூனாக இருக்குன்றதுனால தான் இந்த வண்டி அப்படியே அப்டேட் பண்ணி உங்களுக்கு ஃபியஸ்டா கொடுத்தாங்க. ஸோ ஃபியஸ்டாவோட இன்ஜினே தான் அது. சேம் இதே ஃபியஸ்டா இன்ஜின் தான், இதே இன்ஜின் தான் ஃபியஸ்டாக்கு வருது. ரொம்பவே நல்ல ஒரு ஜெனூனான வண்டி. ஸோ 22 கிலோமீட்டர் மைலேஜ் கேரண்டியாக கொடுக்குங்க. அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
தாராளமாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்குது. எப்போதுமே நான் சொல்கிறது தான், ஒரு யூஸ்டு கார் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த டீலர்ஷிப் எடுக்க போனாலுமே அந்த வண்டியோட அவுட்லுக், அந்த பாடியோட சேஃப், வண்டியோட இன்ஜின் ரூமில் அந்த ஃப்ரண்டேஜ், உள்ள இன்டீரியரு, பின்னாடி exterior, top roof, under chassis, அதே மாதிரி இன்ஜின் கண்டிஷன், இதெல்லாமே நீங்கள் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேறு எதுவுமே கிடையாது. நம்ம இது நம்மளோட 3 செக் பாயிண்ட்டில் வண்டியோட கண்டிஷன், டாக்குமெண்ட் கண்டிஷன், அதே மாதிரி நேம் ட்ரான்ஸ்ஃபர், இது மூணுமே வந்து ப்ராப்பராக செக் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் எதுவுமே பயப்பட தேவையில்லை. இப்போ வண்டி ரன்னிங்கில் தான் இருக்குது. நான் ப்ரீஃபாக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், கண்டிப்பாக அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ நல்ல ஒரு அருமையான வண்டி. பர்சனலாக நான் வந்து இது வந்து வண்டி இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு 3 டேஸ் வச்சுருந்தனால நான் சொல்கிறேன். உண்மையிலேயே வந்து ஒரு யங்ஸ்டராக இருக்கீங்க, இல்லைனா வந்து லாங் ட்ராவல் அடிக்கடி நீங்கள் போகிறீங்க, நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்குற வண்டி வேணும்னு தேடிட்டு இருக்கீங்க, செடான் டைப்பில் ஒரு நீட்டான ஒரு வண்டி, 2009 மாடல் ஃபோர்டு ஐகான் TDCi diesel வண்டி. ஸோ 1.3 இன்ஜினுங்க, டீசல் வண்டி, 22 கிலோமீட்டர் மைலேஜ் கேரண்டியாக கிடைக்கும். 28 வரைக்கும், 2028 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. ரெண்டே ஓனர், வண்டி பக்கா குவாலிட்டி, 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எல்லாமே ஷோரூம் சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. தாராளமாக வண்டி எடுத்து செக் பண்ணிக்கோங்க. ஒரு மெக்கானிக் இல்லை, 100 மெக்கானிக் வந்து செக் பண்ணாலும் வண்டியோட இன்ஜினை குறை சொல்லவே முடியாது. ப்ரீவியஸாக நம்மளோட வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய வண்டி எல்லாமே அருமையாக இருக்கும். நம்மளோட மெக்கானிக்கை வச்சு தெளிவாக செக் பண்ணி ரொம்ப கேரண்டியாக கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வண்டி ரொம்ப அருமையாக இருக்குது. உண்மையிலேயே என்னோட பர்சனல் சஜஷன், நல்ல ஒரு டீசல் வண்டி செடான் டைப்பில் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இப்போ வரைக்கும் எடுக்கல அப்படின்னா மஸ்ட் உடனே கால் பண்ணுங்கள். உண்மையிலேயே ஒரு நல்ல வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு நம்ம 1,72,000 கோட் பண்ணியிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஒரு சின்ன டிஃபரன்ஸில் கொடுத்துடலாம். அருமையான வண்டி, நான் மறுபடியும் சொல்கிறேன், அதுதான் மிஸ் பண்ணிடாதீங்க. தெளிவான கண்டிஷனில் இருக்குது. நீட்டாக வந்து ஓட்டி செக் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போய்க்கிங்க. எப்பயுமே வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. நேரில் வாங்க, ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கங்க. இல்லை நம்ம மேலே ட்ரஸ்ட் இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி இந்த வண்டி டோர் டெலிவரி கொடுத்துடலாம். வண்டி உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் கேஷ் கொடுத்தா போதும். அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நான் உங்கள் கௌதம் கண்ணா, நம்ம showroom Avinashi Riders cars. Thank you.